நான் சொல்ல டூ தௌசண்ட் செவன் எயிட்டில் கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. காலேஜ் முடிச்சு வந்து இப்போ தான் ஏதோ நம்ம ஜாலியாக வேலைக்கு போகலான்னு நினச்சா மறுபடியும் கொண்டு வந்து இங்கே சேர்த்திட்டாங்க. ரொம்ப அங்கே போனால் அது ஒரு சின்ன ஸ்கூல் மாதிரி இருந்தது. எப்போ அரசு பணிக்கு நீங்கள் தயாராகணும்னு முடிவு பண்ணீங்களோ அரசியலுக்குள்ள அரசியல் அமைப்புக்குள்ளே நீங்கள் வரீங்க. முதல்ல அரசியலை கற்றுக்குங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அஞ்சு வருஷம் தான், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அஞ்சு வருஷம் தான், அடுத்தது மறுபடியும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா மட்டும்தான். ஆனால் அரசு அதிகாரி ஒரு தடவை தேர்வு எழுதி உள்ளே போயிட்டீங்கன்னா கிட்ட இருக்க அதிகாரம் உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் அரு அந்த ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அதிகாரம் அரசு அதிகாரம். உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய கவுன்சிலர் இருப்பாங்க, ஏதோ ஒரு தெரிஞ்ச அரசியல்வாதி இருப்பாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு டெத் சர்டிஃபிகேட் வேணும், பர்த் சர்டிஃபிகேட் வேணும், இல்லை வேற ஏதாவது ஒரு இது வேணும்னு போய் கேட்டு ஏதாவது ஒரு ஐநூறுரூவா லஞ்சம் கேட்டு வாங்கியிருக்காங்களா? இந்த லஞ்சம் தொடங்கப்படுற இடம் எங்கேன்னு யோசிங்க. தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக்க இருக்கக்கூடிய கொடுத்து அரசு அலுவலகங்களில் பயன்படுத்தப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது தான். எந்த அரசியல்வாதியும் லஞ்சம் வாங்க சொல்லலை, தூண்டலை. நான் அதை முழுசாக நம்பினதுனால தான் எப்போவாவது ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு குடிமைப்பணி தேர்வு, அதாவது யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சியில் வரவங்க ஒரு பத்து பேர் உள்ளே போனாங்கன்னா ஒரு ரெண்டு ஐஏஎஸ், ஒரு அமைச்சர்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு ஐஏஎஸ் செக்ரட்டரி அண்ட் டைரக்டர் அந்த டிபார்ட்மெண்ட்ல, சார் இந்த ப்ராஜெக்டை பண்ண முடியாது, இது ப்ராஜெக்ட் வந்து இது மக்களுக்கு இந்த பாப்புலேஷனுக்கு இது எடுபடாதுன்னு சொன்னா, அப்போ அதை பண்ணக்கூடிய இடத்துக்கு வரக்கூடிய நீங்க தீர்மானிக்க போறீங்க மக்களுக்கு எது தேவையான திட்டம் தேவையில்லைன்னு. அப்போ அரசியல் உங்க கையில இருக்கா, அரசியல்வாதி கையில இருக்கா? ஒரு வரலாற்றுல ஒரு இது தைமூருங்கிற மன்னனை பத்தி சொன்னேன், கவனிச்சிங்களா? யார் எத்தனை பேருக்கு தெரியும் தைமூர்? தைமூருங்கிறது ஒரு முகலாய மன்னர்கள் வம்சத்துல வந்த மங்கோலிய பேரரசர். எதுக்காக சொல்றேன்னா, கஜினியை பத்தி எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியுதுல்ல. பத்தொன்பது முறை தொடர்ந்து தோல்வியை சந்தித்து இருபதாவது முறை வெற்றி பெற்ற மன்னன் அப்படின்னு படிச்சு படிச்சு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த தொடர்ந்த முயற்சியின் காரணமாக அவன் பெற்ற வெற்றியைத்தான் நினைவு வைத்திருக்கிறது இந்த சமுதாயம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னோட பேர் Thiruvasagam. என்னோட பூர்வீகம் Erode தான். நான் படிச்சிருக்கிறது M E structural design, M B A business administration and interior design. இதே மாதிரி டிஎன்பிசிக்காக ஒரு ஆறு மாதம் ஒரு ஐஏஎஸ் அகாடமியில் தங்கி படித்து எழுதி அதில் தேர்வே ஆக முடியாமல் வெளியே வந்ததில் நாலு பேர்த்தில் நான் ஒரு ஆள்.
அடுத்தது தொடர்ந்து யூபிஎஸ்சியில் ஒரு ரெண்டு மாதம் படித்து இது கண்டிப்பாக நமக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி வெளியே வந்ததில் ரெண்டாவது ஆள். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அப்போ வந்து எனக்கு அதோட அருமை தெரியல உண்மையாலுமே. இப்படி ஒரு அகாடமி இருக்குது காரைக்குடியில், பிரமிட் ஐஏஎஸ் அகாடமி. அப்போ ரொம்ப ஃபேமஸ். நான் சொல்ல டூ தௌசண்ட் செவன் எயிட்டில் கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. காலேஜ் முடிச்சு வந்து இப்போ தான் ஏதோ நம்ம ஜாலியாக வேலைக்கு போகலான்னு நினச்சா மறுபடியும் கொண்டு வந்து இங்கே சேர்த்திட்டாங்க. ரொம்ப அங்கே போனால் அது ஒரு சின்ன ஸ்கூல் மாதிரி இருந்தது. டெய்லி காலையில் கோர்ஸு முடிச்சுட்டு ல லஞ்சுக்கு மேன்ஷன் மூணு திருப்பி மறுபடியும் வரணும்னு. ஆனால் அந்த ஆறு மாதம் காரைக்குடியில் சுற்றாத ஊரே இல்லை, சுற்றாத இடமே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாம் சுற்றினோம். அப்புறம் நமக்கு எக்ஸாம் போனால் என்ன தெரியும், எங்கெங்கே போனால் எந்த பிள்ளையார்பட்டி ஏரியாவில் எங்கே எந்த கடை இருக்குது, எங்கே நல்லா இருக்கும், இப்படி தானே தெரியும். அதில் கேள்வி அப்படி வரல. பட் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த வாய்ப்பை நான் எதுக்காக ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினச்சேன்னா, ரொம்ப நாள் என்னோட ஒரு கனவு ஒரு அப்படின்னு சொல்லலாம். காரணம் இப்போ சொன்னார், அரசியல் கலந்துங்கிறதுக்காக இல்லை. எப்போ அரசு பணிக்கு நீங்கள் தயாராகணும்னு முடிவு பண்ணீங்களோ அரசியலுக்குள்ள அரசியல் அமைப்புக்குள்ளே நீங்கள் வரீங்க. முதல்ல அரசியலை கற்றுக்குங்க. அரசியலை கற்றுக்குங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு அரசியல்வாதியும் அதிகாரி ஆயிர முடியாது. ஒரு கவுன்சிலர் அஞ்சு வருஷம்தான், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அஞ்சு வருஷம்தான், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அஞ்சு வருஷம்தான். அடுத்தது மறுபடியும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா மட்டும்தான். ஆனால் அரசு அதிகாரி ஒரு தடவை தேர்வு எழுதி உள்ளே போயிட்டீங்கன்னா கிட்ட இருக்க அதிகாரம் உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் அறு அந்த ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அதிகாரம் அரசு அதிகாரம். அப்போ இப்போ சொல்லுங்க, அரசியல் அமைப்பு அரசியல் பெருசா, அரசு அதிகாரம் பெருசா? அப்ப அரசு அதிகாரத்துக்கு போகணும்னு முடிவு பண்ண நீங்க அரசியல்ல நடக்கக்கூடிய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். மேலோட்டமா அந்த ஒரு தங்கை சொன்னாங்க, ஐயோ கட்சி இதெல்லாம் போட்டிருக்கேன். எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், அரசியல் நிகழ்வுகள் அப்படிங்கிறது மக்களோட ஒட்டி மக்களுக்காக நடத்தப்படுறது தான். உங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய கவுன்சிலர் இருப்பாங்க, ஏதோ ஒரு தெரிஞ்ச அரசியல்வாதி இருப்பாங்க. உங்க வீட்டில் ஏதாவது ஒரு டெத் சர்டிஃபிகேட் வேணும், பர்த் சர்டிஃபிகேட் வேணும், இல்லை வேற ஏதாவது ஒரு இது வேணும்னு போய் கேட்டு ஏதாவது ஒரு ஐநூறுரூவா லஞ்சம் கேட்டு வாங்கியிருக்காங்களா? ஏதாவது வாங்கியிருக்காங்களா? இல்லை உங்கள்கிட்ட வந்து அரசியல்வாதியோ இல்லை கவுன்சிலர் யாராவது லஞ்சம் கேட்டிருக்காங்களா? ஒரு அரசு அலுவலகத்துக்கு போங்க, ஒரு கார்டு வேணும்னு சொல்லுங்க, ஒரு கிளர்க்ல இருந்து பியூன்ல இருந்து யாராவது ஒருத்தர், எல்லாரையும் நான் குறை சொல்லலை, வாங்கியிருப்பாங்கல்ல ஒரு ஐநூறுரூவாயாவது. ஏன் இந்த லஞ்சம் தொடங்கப்படுற இடம் எங்கேன்னு யோசிங்க. தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக்க இருக்கக்கூடிய கொடுத்து அரசு அலுவலகங்கள்ல பயன்படுத்தப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது தான். எந்த அரசியல்வாதியும் லஞ்சம் வாங்க சொல்லலை, தூண்டலை. ஆனா தேவைக்கு இருக்கக்கூடியவர்கள் கொடுத்து பழக்கப்படுத்தப்பட்டது அரசு அதிகாரிகள் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்க. அதை மாத்தணும்னு சொல்ற இளைய சமுதாயம், அரசு பணிக்கு வரக்கூடிய நீங்க அதை மாற்ற முடியும். நான் அதை முழுசா நம்பினதுனால தான் எப்போவாவது ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு குடிமைப்பணி தேர்வு, அதாவது யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சியில் வரவங்க ஒரு பத்து பேர் உள்ளே போனாங்கன்னா ஒரு ரெண்டு ஐஏஎஸ், ஒரு அமைச்சர்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு ஐஏஎஸ் செக்ரட்டரி அண்ட் டைரக்டர் அந்த டிபார்ட்மெண்ட்ல, சார் இந்த ப்ராஜெக்டை பண்ண முடியாது, இது ப்ராஜெக்ட் வந்து இது மக்களுக்கு இந்த பாப்புலேஷனுக்கு இது எடுபடாதுன்னு சொன்னால் அது நடக்காது. ஒரு மினிஸ்டர் சொல்றதுனால ஒரு ப்ராஜெக்ட் நடக்காது. அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ்ல இருந்து ஜேஇ கிளர்க் டெக்னிக்கல் வரைக்கும் ஒர்க் பண்ணி கொடுக்கக்கூடிய டிபிஆர் டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தான் அந்த ஒர்க்கை பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லும். அப்போ அதை பண்ணக்கூடிய இடத்துக்கு வரக்கூடிய நீங்க தீர்மானிக்க போறீங்க மக்களுக்கு எது தேவையான திட்டம் தேவையில்லைன்னு. அப்போ அரசியல் உங்க கையில இருக்கா, அரசியல்வாதி கையில இருக்கா? அப்போ நீங்க அரசியலை பார்த்து ஒதுங்காதீங்க, அதை கத்துக்குங்க, உள்வாங்கிக்குங்க. வாழ்வாதாரத்தை கலந்து இருக்கிறது தான். ஏதோ ஒரு வகையில உங்க அப்பாவோ அம்மாவோ ஏதோ ஒரு அரசியல்வாதி நின்றுப்பாங்க. ஆனா அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த அரசு பணிக்கு நீங்க போறதுக்கு முன்னாடி முழுசா தெரிஞ்சுக்குங்க. நீங்க போய் உட்கார்ந்து அரசியல்வாதியா இருக்கணுமா அரசாங்க அதிகாரியா இருக்கணுமா அப்படிங்கிறத தாண்டி மக்களுடைய சேவை நடத்த மக்களுடைய சேவைக்காக நடத்தக்கூடிய அலுவலகமா அது இருக்கணுமாங்கிறத முடிவு பண்ணக்கூடிய நீங்க நாளைக்கு அதிகாரிகளா வரணுமா? நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அந்த அதிகாரிகள் எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க? நீங்க அப்படி நடந்துக்குங்கன்னு இந்த வாய்ப்பை சொல்லி உங்ககிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நான் பேசும்போது ஒன்று சொன்ன கவனிச்சிங்களான்னு தெரியல. இவர் சொன்னப்ப இந்த முகலாய மன்னர்கள் பத்தி சொன்னாரு. ஒரு வரலாற்றுல ஒரு இது தைமூருங்கிற மன்னனை பத்தி சொன்னேன், கவனிச்சிங்களா? யார் எத்தனை பேருக்கு தெரியும் தைமூர்? தைமூருங்கிறது ஒரு முகலாய மன்னர்கள் வம்சத்துல வந்த மங்கோலிய பேரரசர். அந்த தைமூர் எங்க படையெடுத்து சென்றாலும் அவனுடைய குதிரைப்படையை போ ஒன்னே போதும் அந்த அதி அதிகாரத்தை பிடுங்கிட்டு அந்த நாட்டு மக்க மக்களை அடிபணி வச்சுட்டு மன்னர்களை கொன்னுட்டு அடுத்த நாட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே ஆள மாட்டாங்க. அந்த அரியணையில தைமூர் உட்கார மாட்டான். அவனுக்கு வெற்றிங்கிறது எங்க போனாலும் அவனுக்கு கீழே இருக்கிறத மட்டும்தான் அவன் பார்ப்பான். தனக்கு கீழே எத்தனை மன்னர் பேரரசல் சிற்றரசர்களுடைய தலைகள் இருக்குங்கிறதான். அப்படி இருந்த தைமூரை பத்தி இங்க யாருக்கும் தெரியல. முகமது கஜினி பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? அவ்வளவுதான் தெரியுமா? அப்ப tnpc எழுதிடலாம்னு நினைக்கிறேன். எதுக்காக சொல்றேன்னா கஜினியை பத்தி எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியுதுல்ல. பத்தொன்பது முறை தொடர்ந்து தோல்வியை சந்தித்து இருபதாவது முறை வெற்றி பெற்ற மன்னன் அப்படின்னு படிச்சு படிச்சு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த தொடர்ந்த முயற்சியின் காரணமாக அவன் பெற்ற வெற்றியைத்தான் நினைவில் வைத்திருக்கிறது இந்த சமுதாயம். தொடர்ந்து வெற்றி பெற்றவனை நினைவில் வைத்ததில்லை. அதனால தோல்வியை கண்டு தோண்டு விடாதீர்கள். நீங்க ஒரு தடவை எழுதணும், ரெண்டு தடவை எழுதணும்னு விட்டுறாதீங்க. தொடர்ந்து முயற்சி பெறுங்கள். எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் தொடர்ந்து த கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு.
ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.